அருட்பெருஞ்ஜோதி ஆனந்த வணக்கம். தை அமாவாசை எப்போதுங்க குருஜி? தை அமாவாசைக்கு என்ன வழிபாடுகள் செய்யணும்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தை அமாவாசை இந்த ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. ஸோ அன்றைய தினத்துல நம்ம முன்னோர்கள் வழிபாடுகளை செய்வதும், வீட்டில் குலதெய்வத்திற்கு பூஜை செய்வதும், நம்மளோட முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடுகளை செய்வதும் மிக மிக முக்கியம். அமாவாசைகளில் சிறந்த அமாவாசை என்று மூன்று அமாவாசைகளை சொல்லுவார்கள். அதில் மிக முக்கியமான அமாவாசை தமிழர்களுக்கான அமாவாசை என்று சொல்லக்கூடியது தை மாச அமாவாசை தான். ஸோ இந்த அமாவாசையை நாம் சரியாக வழிபாடுகளை செய்தால் காலங்காலமாக செய்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் வழிபாடே பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தரும். இந்த முறை அமாவாசையும் சேர்ந்து வருகிறது. அதனால குலதெய்வத்திற்கு வீட்டில் கும்பம் வச்சு பூஜை செஞ்சு உங்களோட முன்னோர்களுக்கு சைவ படைகள் போட்டு அதற்கு பூஜை செஞ்சு நாலஞ்சு ஏழை எளியவர்களுக்கு எளிமையானவர்களுக்கு தான தர்மங்களை அன்னதானத்தை வஸ்திரதானத்தை செய்து உயிரினங்களுக்கு உணவு போட்டுட்டு முன்னோர்களை வணங்கி வழிபாடுகளை செய்யுங்கள். முழு வழிபாடுகளை மிக விரைவில் நான் பதிவு செய்கிறேன். ஸோ அனைவருமே தை அமாவாசைக்கு உங்களுக்கு தயார் தயாராகுங்க. ஏன்னா தை அமாவாசையை மட்டும் சரியாக ஆண்டின் தொடக்கத்துல செஞ்சிட்டீங்கன்னா அந்த ஆண்டே உங்களுக்கு வளர்ச்சியாய் மலர்ச்சியாய் ஐஸ்வர்யத்தோடு இருக்கும். தை அமாவாசையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு தை அமாவாசைக்கு நம்மளோட குபேரபீடம் சார்பாக ராமேஸ்வரத்துல சிறப்பு திலக ஹோமம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். திலா ஹோமம். அதில் நீங்களும் உங்க பேரை சங்கல்பம் செய்யலாம். உங்க முன்னோர்களுக்கு சங்கல்பம் செய்து பூஜை செய்து அன்னதானம் செய்வோம். உங்க வீட்டுக்கு ஒரு சிறு பிரசாதமும் அனுப்பி வைப்போம். முன்கூட்டியே உங்க பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.